அடுத்த நிலையில பார்க்கின்ற போது நம்முடைய போதகர் டேவிஸ் அவர்கள் 1911ஆம் ஆண்டினுடைய இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே உள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 குறிப்புகளை அவர்கள் கூறுகிறார்கள். யாரெல்லாம் இந்துக்கள் அல்லர், அதை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். இந்த குறிப்புகளை இவர் ஏன் இதை இந்த இடத்துல அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள்? பிராமணருடைய மேலாதிக்கத்தை ஏற்காதவர்கள் இந்துக்கள் அல்ல. பிராமணரிடமிருந்தோ வேறு எந்த அங்கீகரிக்கப்பட்ட இந்து குருவிடமிருந்தோ மந்திரம் பெறாதவர்கள் இந்துக்கள் அல்ல. வேதங்களின் அதிகாரத்தை மறுப்பவர்கள் இந்துக்கள் அல்லர். இந்துக்களை வழிபடாதோர் இந்துக்கள் அல்லர். பிராமணரை குடும்ப பூசாரியாக ஏற்காதவர்கள் இந்துக்கள் அல்லர். இந்து கோவில்களுக்குள் நுழைய அனுமதிக்கப்படாதவர்கள் இந்துக்கள் அல்லர். தொட்டாலோ குறிப்பிட்ட தொலைவில் இருந்தாலோ தீட்டு ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்துக்கள் அல்ல. தங்களின் இறந்தோரை புதைப்பவர்கள் இந்துக்கள் அல்லர். மாட்டிறைச்சி உண்பவர் இந்துக்கள் அல்லர். பசுவினை வணங்கி போற்றாதவர்களும் இந்துக்கள் அல்லர். இந்த 10 குறிப்புகளையும் அவர்கள் அதில் கொடுத்து, இதில் இருந்து நீங்கள் வந்து இந்த ரமேஷ் அவர்களை அவர்கள் எப்படி குழப்பம் செய்கின்றார்கள் என்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக இந்த கருத்துக்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நான் ஒன்று கேட்கிறேன், இந்த கருத்துக்களை நீங்கள் போடுகிறீர்கள் என்று சொன்னால் இந்த கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்று பொருள். பிராமணனுடைய மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றவன் வந்து இந்துவா? பிராமணர்கள் இந்துக்கள் அல்லர் என்பதை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வைதிகர்கள், அவர்கள் சனாதனிகள். இன்றைக்கு ஏன் வந்து அவர்கள் சனாதனம் என்கின்ற ஒன்றை அவர்கள் கையிலே அவர்கள் எடுத்துக்கொள்ளுகின்றார்கள்? ஏன் இந்து என்று அவர்கள் சொல்லவில்லை? சனாதனம் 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 என்பதாக இன்றைக்கு அவர்கள் வந்து பெரிய கூக்குரல் எழுப்பி கொண்டிருக்கின்றதற்குண்டான பின்னணி என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதுல வந்து இந்த 1911 வந்து அடிமை இந்தியாவில் வகுக்கப்பட்டிருக்கின்ற திட்டங்கள், சட்டங்கள். இன்னைக்கு விடுதலை பெற்றுவிட்டு இந்தியாவில் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது எந்த வகையிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒவ்வாது. அதுக்கப்புறமா சோசியல் ஜஸ்டிஸ், அதுக்கும் இது பொருந்தாது. நேச்சுரல் லா ஆஃப் ஜஸ்டிஸ் என்பதற்கும் இது பொருந்தாது. நீங்கள் ஏன் இதை குறிப்பிடுகிறீர்கள்? இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்னு சொன்னா, உங்களுடைய கிறிஸ்தவ மதத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற சமத்துவம், சகோதரத்துவம்,